கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு தாயை போல எங்களை தேற்றி அணைக்கிற எங்கள் நல்ல கர்த்தரே, உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்துவ தாய்மாரும் தங்களுக்கு கிருபையாக தேவன் கொடுத்த பிள்ளைகளின் மேல் உள்ள பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளை உமக்குள் வளர்க்க கிருபை செய்வீராக. தேவனுக்கு பயந்து பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளையையும் வளர்க்கவும், தேவ பக்தி உள்ள பிள்ளைகளாக வளர்க்கவும் ஏற்ற ஞானத்தை தருவீராக. அவர்களுடைய பிள்ளைகள் எழும்பி அவர்களை பாக்கியவதி என்று அழைக்கத்தக்கதாக தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள ஒவ்வொரு தாய்மாருக்கும் கிருபை செய்வீராக. எங்களுக்கு விரோதமாக எல்லா சூழ்நிலைகளும் எதிராக இருந்தாலும், எதுவுமே இல்லாமற் போனாலும், நாங்கள் உம்மை சார்ந்து உம்முடைய உறவில் சந்தோஷமாய் இருக்கும்பொழுது நீரே எங்கள் பெலனாக எங்கள் கால்களை மான்களின் கால்களை போலாக்கி எங்களை உயர்ந்த ஸ்தானங்களில் நடக்க பண்ணுகிற தேவன் நீரல்லவா? எங்கள் தலையை உயர்த்துகிற தேவன் நீரல்லவா? எங்களது இல்லாமைகளிலே நாங்கள் சோர்ந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.